Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை வழங்கிய புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அதிமுகவினர் புரட்சித் தலைவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் கடை வீதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் கழக நிர்வாகிகள் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அதிமுகவினர் அஞ்சலி செலுத்தினர். பள்ளிப்பட்டு, உதயேந்திரம், சம்மந்திக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள புரட்சித் தலைவரின் திருவுருவ சிலை மற்றும் திருவுருவப் படத்திற்கு வாணியம்பாடி அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட அம்பத்தூர் பகுதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அதிமுக சார்பில் மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அலெக்சாண்டர் மற்றும் கழக நிர்வாகிகள் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருச்சி பாலக்கரை பகுதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அதிமுகவினர் மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. எடத்தெரு அருகில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான சீனிவாசன் தலைமையில் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.